Happy and healthy morning to all. Welcome to Happy Lifestyle channel. This is Doctor Vinod. என்னோட ஓபிடியில் மோஸ்ட் காமனாக வர கேசஸ் என்னென்னா, டாக்டர் எனக்கு வயிறு எரிச்சலாக இருக்குது, வயிறு வந்து உப்புசமாக இருக்குது, அடிக்கடி ஏப்பம் அதிகமாக வருது, இதுமாரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் மோஸ்ட் காமனாக வரும். சரியாக பசியே எடுக்க மாட்டேங்குது, எது சாப்பிட்டாலும் ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி இருக்குது, எது கழிக்கிற மாதிரி தெரியுது, நெஞ்சு எரிச்சலாக இருக்குது, இது மாதிரி சிம்டம்ஸ்லாம் மோஸ்ட் காமனாக வருவாங்க. இது என்ன அப்படின்னா கேஸ்ட்ரைட்டிஸ், அதாவது இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். வயிற்றுல வந்து ஒரு மியூக்கோசா மாரி ஒரு லைனிங் இருக்கும், அது வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் ஆகிறதுனால தான் இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வருது. இது எதனால் வருது அப்படின்னா இதுக்கு நிறைய காசஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னா ஆல்கஹால் கன்சப்ஷன், அதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இது மோஸ்ட் காமனாக வரும். நம்பர் 2 ஸ்பைசி ஃபுட்ஸ் அதிகமாக சாப்பிட்றதுனால, ஃப்ரைட் ரைஸு, ஜங்க் ஃபுட்ஸ் அதெல்லாம் இருக்கு இல்லையா, சிப்ஸு, அதை மாரி ஃபுட் ஐட்டம்ஸ் அதிகமாக சாப்பிட்றதுனால கூட இதை மாரி ப்ராப்ளம்ஸ் வரும். நம்பர் 3 வந்து இன்ஃபெக்ஷனால் கூட வரும். ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன், அதேமாரி அவுட் சைடு ஹோட்டல் ஃபுட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றதுனால கூட இன்ஃபெக்ஷன் ஆகி இதேமாரி சிம்டம்ஸ்லாம் வரலாம். நம்பர் 4 வந்து மெடிகேஷன்ஸ், அதாவது ஒரு சில டேப்லெட்ஸ்லாம் இருக்கும். அந்த டேப்லெட்ஸ் இப்போ உடம்பு வலின்னு சொல்லிட்டு பேராசிட்டமால் அந்தமாரி வலிக்கு ரிப்பீட்டடாக அந்த டேப்லெட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுனால கூட வயிறு எரிச்சல் ஏற்படலாம். நம்பர் 5 வந்து stress, physical or mental stress, இதுமாரி அதிகமாக மென்டல் ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டாலும் வயிறு எரிச்சல் ஏற்படலாம். இதுக்கு என்ன தான் சொல்யூஷன் அப்படின்னா நம்ம சொன்ன எல்லா காசஸும் ரெடியூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஆல்கஹால் கன்சப்ஷன் பண்ணுறவங்களா இருந்தால் ரெடியூஸ் பண்ணிக்கோங்க, அதனால் நிறுத்த முடிஞ்சாலும் ஆல்கஹால் கன்சப்ஷனை நிறுத்திக்கோங்க. அதே மாதிரி ஸ்பைசி ஃபுட்ஸ் சாப்பிட்றவங்க வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஸ்பைசி காரமாக இருக்கிறத வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்து சாப்பிடுங்க. அதுமாரி ரிப்பீட்டடாக நீங்கள் டேப்லெட் எடுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த வலிக்காக என்எஸ்ஐட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ், அது வந்து அதிகமாக எடுக்கிறவங்களா இருந்தால் அது கம்மி பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெஸ் லெவலை கம்மி பண்ணிக்கோங்க. ஃபிசிக்கல் ஆர் மென்டல் ஸ்ட்ரெஸ் ரெண்டுமே கம்மி பண்ணிக்கணும். நைட்டு கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அப்புறம் டைமுக்கு கரெக்டாக சாப்பிடணும். மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட் 3 டைமுமே ரெகுலராக ஒரே டைம் கீப் அப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு லாங் டேர்மாக இருக்குது, 1 மந்த் 2 மந்த் அதேமாரி இருக்குன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க டாக்டரை நீங்கள் போய் கன்சல்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.